மணி 6 ஆகி போச்சு, இன்னும் வெடிய மாட்டேங்குது பாரு.
அது அப்படித்தான் மோடம்.
நைட் நல்லா தூங்குனியா?
நான் தூங்காமல் ஒன்றும் இல்லை,
அப்புறம்
சும்மா தான் படுத்திருந்தேன்.
நான் 2 மணிக்கு தூங்கிட்டேன்.
ஐயோ,
அப்புறம் பாரு கரெக்டாக 5 மணியா? 5:15க்கு முழிப்பு வந்துடுது. 2 மணிக்கு தூங்கி 2 மணி நேரம் கூட சரியாக தூங்கலை.
நான் தூங்கலை.
5:15க்கு முழிப்பு வந்துடுது. போய் அப்புறம் ஒன்றுக்கு இருந்து போட்டு மறுபடியும் வந்து கொஞ்சம் நேரம் படுத்து தூக்கமே வரல. கெட்ட கெட்ட கனவாக வந்ததா?
இது எப்படி கண்ணா வந்தது?
எப்படி வந்தது? கேரளா போகிற மாதிரியுமே, கல்யாணம் முடிக்கிற மாதிரியுமே, பம்பாய் போகிற மாதிரியுமே, அழியாப்பட்டை கூட்டிகிட்டு வர மாதிரியுமே, இப்படியே கனவு வந்தா ஒரு மனுஷன் எத்தனை நேரம் ஜீல் அழியிறது?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
கம்முன்னு எழுந்திரிச்சு ஒரு பீடி பற்ற வச்சுன்னு சரி ஒன்று எழுப்பு வேணாம், கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்படின்னு விட்டுட்டேன்.
ஆ ஆ ஆ
அப்புறம் மறுபடியும் வச்சு மணி பார்த்தேன், மணி 6:15.
ஆ ஆ
ஓ உன்னுட்டா வேலைக்கு ஆகாதப்பா அப்படின்ட்டு.
என்ன என்ன எப்படி தானே கடிக்க தெரியுமா எனக்கு?
உனக்கு என்ன கனவு வந்தது?
அந்த கம்நாக்கி மாட்டி போய்க்கிறேன் அப்படி தேங்காய் இவ்வளோ வாங்கின அப்படி மறுக்க அங்கே ஆளுங்க போகிற அப்படி இல்லை அவங்க போகிற அப்படி.
இந்தா தேங்காய் வலை வாங்கினா அப்படி, எனக்கு மாலை சந்தனம் வாங்கினா அப்படி, அப்படி வந்துச்சா பாரு.
ம்
உனக்கு ஒரு எப்படி கனா வந்திருக்குது, எனக்கு எப்படி கனா வந்திருக்குதுன்னு பாரு.
ம் அப்புறம் பைக்கில் போகிறாங்க ரெண்டு ஆளுங்க.
பைக்கில் போகிறாங்க ரெண்டு ஆள்.
நானுன்றேன் எங்களுக்கு என்னை கொண்டு வந்து எங்கள் ஊரில் விட்டு வந்துட்டுவா.
ம் யோ இதென்ன தண்ணி? அப்போ அத்தனை தண்ணி வச்சுக்கிறேன்.
சரி இப்போ மூஞ்சி கழுவணுமில்ல
மூஞ்சி கழுவிட்டு மீதி தண்ணி 2.5 டம்ளர் அந்த டம்ளரில் அளந்துக்கோ. அவள் அரை டம்ளர் சுண்டுச்சுனாலுமே 2 டம்ளர் காப்பி மிச்சம்.
ஒன்றும் இல்லை. அப்புறம் அப்படின்ற பைக்கில் ரெண்டு பேர் மேலே வந்தாங்க, ஏன்னு வந்தாங்க இதில்.
அப்புறம் ஆஹா அப்படி கனா வந்ததா உனக்கு?
நான் என்ன கொடவை கடம்பூர் விடுங்க அப்படின்னு அவங்க ஆட்டோக்காரர்கிட்ட போய் சொல்கிற அப்படி, வேனில் போய் சொல்கிற அப்படி, பைக் எடுத்துனா அவங்க ஓடியாராங்க.
ம் ம் வர்றான். ம் ம் ம்
அங்கே ஒரு ரோட்டு கேரளா போகிற அப்படி ரோட்டு நீ
கேரளா. ஓ நீயும் கேரளா தான் போயிருக்கிற. என்னை பார்த்தியா கனாவில்?
இல்லை பார்க்கல. அப்புறம்
பார்க்கலையா? நான் வேறு இடத்துல போயிருப்பேன்னு நினைக்கிறேன். ம் ம்
நீ உன்ன நான் பார்க்கல. அப்புறம் நான் போனேன். இது ஓ அதான் கேரளா போகிற தடமா, சரி நீ அதில் கேரளா போயிடுவேன்.
ம் அப்போ நீயும் கேரளா தான் போயிருக்கிறேன். நீ ஒரு தரத்தில் போயிருப்ப, நான் ஒரு தரத்தில். நான் உன்னையும் பார்க்கலையே கனாவில்.
நான் கேரளாவின்னு பார்த்ததில்ல, பார்க்கல.
அதுதானே.
அப்புறம் தானே ரோட்டு மட்டும் கேரளா போகிற ரோட்டுன்னு அங்கெல்லாம் போகிறக்குது கனவுல.
ம் பேர் எழுதி போட்டிருக்குது.
பேர் எழுதி போடல, சும்மா அப்படியே குறையாட்டம் போய் போய் கிடக்குது.
ம் ம்
சரி சரி அதை கேரளா போகிற தடமா அப்படின்ற மாதிரி.
ம்
அப்புறம் கண்ணு விட்டேனா இங்கே வரவே இல்லை.
கண்ணு விட்டேன். ம் ம் ம்
அம்னைக்கு வெளியே கண்ணு விட்டேன். அது இது இது இங்கே இந்த மேடுக்குதல்ல கனவுல அங்கே கம்நாய்க்கும்பட்டியில இருந்து பார்த்தா அந்த மேடு தெரியும், அந்த செங்காட்டு மேடு தெரியும்.
ஆமாம், கனவு தெரியுது.
கனவுல செங்காட்டு மேடு தெரியும் நைட்டில்.
ம் ம்
அப்புறம் மறுக்க கண் விட்டுருவோம்.
பாடுறான். ம் நான் போனேன் கேரளா போயிட்டு, கேரளா போகிற மாதிரி இருந்தது.
செங்காட்டு மேடு. ம்
ஒரு பிள்ளை போய் பார்க்குற மாதிரி இருந்தது, சம்மந்தம் பேசுன மாதிரி இருந்தது. அப்புறம் ஏதோ ஒரு ஓனா என்னமோ ஓன்னு ஓலை விட்டுச்சு, முழிப்பு தட்டிடுது.
ம் ம்
ஆட அக்கா இது என்னடா அதை வம்பா போச்சு.
ம்
நாம் கணக்காங்கிற நேரம் பிள்ளைக்கு சம்மந்தம் பேசுகிற நேரத்தில் ஓனாய் ஓலை விடுதே அப்படின்னு மனசில் நினச்சிட்டு மறுபடியும் படுத்தா பம்பாயில் இருக்கிற மாதிரி இருக்குது, ஆலியாப்பட்டை போய் சந்திக்கிற மாதிரி இருக்குது, பந்து விளையாட போலாவா நாம குப்பங்காட்டுக்குன்னு சொல்கிற மாதிரி இருக்குது.
ம் இப்போ நாய் அது எப்படி வேணும் தெரியும்.
அப்புறம் என் கூட பஸ் ஏறி வந்துட்டு இருந்தால் அதுக்குள்ளே நீங்கள் புரண்டு படுத்தியா, நாய் தான் வந்து காலை மேலே போடுதுன்னு நினச்சிட்டு நான் உன்னை தட்டி விட்டு கேட்டேன் ராத்திரி, என்ன நாய் அண்ணான்னு.
ம் ம்
இல்லை நான் தான் அப்படின்னியா.
ம்
அப்புறம் அப்படியே முழிப்பு வந்துடுது.
அது தெரியாது. நான் இப்போ நீ பொத்துன கண்ணு
சரி இந்த நீ இந்த விறகறி இந்த ஈர வெங்காயம் நான் இதை பேசிட்டு
நாயை பொத்துன்னு போட்டேன், நாய்க்கு ஓட்டு காணும்.
அது வந்துரு. இது
2 டம்ளர் இருக்காதா?
2 டம்ளர் சுத்தமாக இருக்குது. நேற்று வர கொஞ்சம் உண்டு நான் வச்சுருக்கிறேன்.
இல்லை எடுத்துகிட்டே ஒரு கிளாஸை போ.
சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அங்கே போய் அங்கே சக்கரை எடு.
சரி தீ எரிச்சுடு.
அது பத்துது எரி
தென் தீ எரியவே மாட்டேன். என்ன இரு இரு, முதல்ல தண்ணி கொதிக்கட்டும் ஐயா.
கொதிச்சுட்டு நீ சக்கரை எடுக்கிறதுக்குள்ள கொதிச்சிடும் கொதிச்சிடும்.
ஐயோ, நெருப்புங்கிறது வந்து ஒரு அக்னி தெய்வம்.
ம்
அதை காலங்காத்தால் பற்ற வைக்கிற போது என்ன பொச்சை கிச்சை கழுவிட்டு கை கால் மூஞ்சி கழுவிட்டு பற்ற வச்சா தான் அந்த அக்னி தெய்வமாகப்பட்டது நம்மகிட்ட ஒட்டு.
இப்போ இங்கே யார் போய் இப்போ நான் எங்கே போ பேண்டா போய் நீ வேறு பொச்சு கழுவின்னு தான் வந்தேன்.
நீ பொச்சு போலம் கழுவாத நீ தீயை பற்ற வச்சின்னா அது எப்படி எரியும்?
நீ அங்கே சர்க்கரை எடு. நீ
அது தீ எரிச்சுடு.
தீய ஏறிதானே பத்துது பாருண்ணா என்னண்ணா ஏறிது.
எங்கன்னா எரியுதுண்ணா?
நீ தீ சர்க்கரை எடுத்து போடு.
சர்க்கரை போட்டா நெஞ்சு சொருகி வச்சுருந்தீங்க.
ஆ பின்ன இப்போ நானாக போடுறேன், நீ உன்ன போட சொன்னேன்.
சரி இந்த நான் எடுத்து கொடுக்குறேன், இதை பிரி பிரி. நான் நேற்று மாதிரி ஒரு 3 இது மாதிரி பிரி இங்கே அங்கே மண்ணுக்குள்ளே வைக்காத, சாம்பலுக்குள்ளே.
அது பிரித்து ராத்திரி வச்சனால இல்லை, பிரித்து வச்ச நாள் ராத்திரி.
நான் அது நீ பிரித்து வச்ச.
ம் நான் பிரித்து வச்சேன், நீ இந்த பிரித்து வைக்கலன்ற. இந்தா தொலை போடு.
அது தூள் அப்புறம் போடலாம். 3 கை 3 கை 3 கை அரைக்கணும்.
3 அது நீ போடுறது ரைட்டு வரும்.
நானே போட்டுருவேன்.
ராத்திரி பேர் சப்புன்னு இருந்தது பாரு, நானும் போட்ட கரெக்ட் வராது.
ஆ நேற்றெல்லாம் சூப்பராக இருந்தது.
ம்
நேற்று இத்தனை 3 கை தான் போட்டோமா.
நீ கணக்கு போடு.
இது ஒரு கை
காப்பி ரைட்டாக போடு.
1
சப்பை போட்டேன்னு நல்லா காது.
சப்பையெல்லாம் போடல.
ம்
1
உனக்கு அளவு சர்க்கரை எனக்கு வேண்டாமா? கீழே சர்க்கரை போகிற கீழே கொட்டுற, நீ எடுக்கிற சர்க்கரை போகிற கீழே வேஸ்ட் பண்ணுற.
2 2 ஒன்றும் வேஸ்ட் பண்ணல எடு.
ம் அப்படி போடக்கூடாது.
சும்மா அனத்தாத காலங்காத்தால பொம்பளையாட்டம்.
சர்க்கரையெல்லாம் சிக்கனமாங்க பாரு. பொம்பளேட்டு இல்லை, ஆம்லேட் இல்லை.
என் பொண்டாட்டி தான் வாழ் வாழ்னு இப்படி பேசிகிட்டே கிடப்பான்.
இல்லை நீ நல்லா போடணும் சர்க்கரை. அப்படி போட்டேன்னு கீழே வெட்டியே போயிடும்.
தண்ணி கொஞ்சம் உண்டுனா தான் ஊற்றிட்டே அடிக்குது இன்னைக்கு.
இல்லைண்ணா
என்ன லொன்னா இங்கே சரி சரியாக இருப்போ.
சொல்லணும்னு வேண்டாம், நல்லா இல்லை சரி போச்சு.
உனக்கு இன்னைக்கு உண்டுனாவே போட்டு சக்கரை.
ம்
சரி இந்த தூளை கொட்டு கையில் இந்தா இங்கே வா.
நீ வெட்டி சாப்பு பண்ணு அப்புறம் பா.
சப்ப பண்ணல நீ வேணுன்னா நீ தனியாக நீ போட்டுக்கையா.
இல்லை உனக்கு போட்டுக்கண்ணே.
எனக்கெல்லாம் நான் போட்டேன் நான்.
ம் ம்
பார்த்தியா நான் சொன்னேன்ல எப்படி எரிக்கி தீ அந்த தீ.
ஏறி ஏறு. என் தேர்த்து என்ன?
தீ தூள் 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 போடு கையில். தூள் கரெக்டாக ஒச்ச கட்டிடுறாரு.
இல்லை போதுமா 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 போதுமா.
கொட்டு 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 போதும் போதும்.
ம் ராத்திரி கூட நம்ப வந்தது.
இங்கே போது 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 ஏ போதுய்யா,
ம் ம் தோலை கொட்டல.
போது வைக்க ஐயா. அளவை பரத்தி தண்ணியும் குடிக்கிறோம், அளவாக இருந்ததுன்னா போதும்.
ம் அளவா வார்த்தை தான். அது சர்க்கரை முடிஞ்சு வைக்கலையா?
ஆமாம், முடிஞ்சு நீ தான் வைக்கணும், நானும் வைப்பேன்.
முடிஞ்சு வச்சிரு.
எப்படி நம்ம அடுப்பு. ஆனால் ராத்திரி நல்ல தூக்கம்தான். இந்த கிணா கண்ட கண்ட கிணா வந்து தான் எனக்கு எடுத்து பிடிச்சி.
ம் நம்ம அடுப்பு அப்படி கிட்டு.
ராத்திரி நான் வேறு அந்த நாயம் பேசிகிட்டு இருந்தோமா, அந்த நினப்பாட்டு இருக்குது.
ம்
அந்த ஆலியாப்பட்டையும் ஆசிமியும் அந்த கேரளாக்கார பிள்ளையும் நினச்சிட்டு இருந்தோமா, அதே கனவுலேயே வந்துட்டாங்க ஐயா.
ம் ம் அவங்களுக்கு வரவங்களுக்கு என்ன ஆகுது?
என்னையா அக்குருவமாக இருக்குது.
ம்
இப்படியெல்லாம் கனவுல வந்தால் என்னையா பண்ணுறது?
ஒன்றும் பண்ண முடியாது.
அப்புறம்
அவங்க போனால் அவங்க ஒரு தாரத்தில் போகணும், நாம ஒரு தாரத்தில் ஒன்று. அவங்களுக்கு போய் நீ கனவுல என்ன பண்ணி போடுவேன்?
அப்போ நேற்று போய் கூட்டிகிட்டு வேணா.
ம் அதான் அப்புறம் நீ போனால் போய் கூட்டிட்டு வந்து கொண்டு வா, நான் வேண்டான்னு.
ஆ
நீ போய் கூட்டிட்டு வந்தால் கூட்டிட்டு வரணும். சக்கரை இங்கே வச்சுக்கலாம், இங்கே வச்சுக்கலாம்.
ஆ நீ வேணான்னு சொல்ல மாட்டியா? இங்கே எது கூட்டி வந்தேன்னு சொல்லிட்டீன்னா?
யார்?
ஆ நீ தான்.
நான் எந்த கூட்டு இல்லை, இப்படி சிக்க வைக்கல, ஒன்றும் இருக்காது கம்மி.
அது நாய்க்கு வந்து எடுத்துட்டு இங்கே கூட ராத்திரிக்கு வச்சுக்கலாம் அதை.
ம் ம் ஒன்றும் பண்ணாதானா?
ம் நாளைக்கு. ம்
சேர்ந்து அங்கே வச்சுருந்தாங்க வம்பன். இங்கே வச்சா நீ எங்கே நாய் தூக்கிட்டு வந்துற?
நாய்க்கு வந்து இப்போ கடிச்சு இழுத்து
நாய் இங்கே வராதுந்தா.
எங்கே வைக்கிறது?
ஆ அங்கே நீ வச்சுதான் நின்று வச்சு.
இதில் வச்சிடலாம். இதில் வச்சிட்டோம்னா
நாய் இங்கே வராது, நாய் வராது, வந்தாலும் வரும்.
சரி ராத்திரிக்கு வந்து வச்சுக்கலாம்.
நீ அடிச்சுட்டு இல்லை வந்திருக்கோம், அடிச்சுட்டு வராது, அடிக்கலாம் வந்துடும் நாய்.
சரி அந்த பிள்ளை போய் இன்னைக்கு ஆட்டுக்கால் சூப் வச்சு சாப்பிட்டு, இன்னைக்கு காலையில் அந்த மிச்சம் இருக்கிற மீன் குழம்பெல்லாம் சாப்பிட்டு என்ன வேற என்ன ஐயா?
ஆட்டுக்காலெல்லாம் வேண்டாண்ணே, கறி என்ன வரணும்.
இன்னைக்கு என்ன கறி இப்போ கசப்பு கடை இன்னைக்கு இருக்குதா? கோழிக்கறி கசப்பு தான் இருக்குது.
அது கறி இருந்தால் தான் நல்ல. வெறும் காலை குழந்தை என்ன எலும்பை கூட்டுங்க.
இப்போ காலை உடம்புக்கு நல்லது ஐயா, நம்ம நடக்கிறோம் இல்லையா?
ஆ கால் அதெல்லாம் வேண்டாம், நல்ல கறி நாங்களாம் பார்த்துட்டு காலெல்லாம் நல்லா.
இன்னைக்கு போனால் அதான் ஐயா இருக்குது. சரி சரி கறியை வெட்டிக்கலாமா?
ம் கறி தான் காலெல்லாம் சூப் காலெல்லாம் நமக்கு ஆகாது, அது ஆறம்.
சரி விடு, கறியை வெட்டிக்கலாம் விடு.
ம் ம் காலெல்லாம் நம்ம இட்டுன்னு வரக்கூடாது, கால் நமக்கு வேண்டாம்.
சரி சரி அப்போ கறியை வெட்டிட்டு வந்துடலாம் விடு.
நீ சொல்கிற காலில் என்ன இருக்குது?
ம் கொதிச்சிருச்சா?
கறிக்குதா? இல்லை, காலில் கறிக்குதா?
இல்லை.
அப்புறம் அது இந்த கால் வெறும் எலும்பு தான் இருக்குது.
ஆ ஆ
அதாகலண்ணா எனக்கு கொடுத்தாங்க.
சரி விடு.
அப்புறம் தான் சாறு பண்ணி கால் சூப் கால் குழம்புன்னு வெறும் சாரான திண்டு குழம்பு ஏனுங்க கறி இல்லைன்னா அது குழம்பு அப்படித்தான் இருக்குன்ட்டாங்க தெரியுமா?
ம் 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 <laughs> ம்
ஆ குழம்பு அது உனக்கு தெரியாது அப்படித்தான் இருக்கும் அப்படின்ட்டாங்களாக்கும்.
ம்
அதுதான் எனக்கு வேண்டாடுறேன்.
சரி விடு. நீ போய் சாம்பலை போட்டு ஏற்றாத.
இல்லை அப்படி உள்ள பத்துது இரு.
பச்சு பச்சுன்னு வெடிஞ்சு போச்சண்ணோ, பச்சு பச்சுன்னு வெடிஞ்சு போச்சே.
இல்லை இன்னும் நேரமாகும் வடியும்.
இல்லை மணி மஞ்சு போட்டு மஞ்சு மூடிக்குது. மணி 6:15க்கு மேலே ஆகி போச்சு.
தூள் நல்லா வேகுட்டா?
நல்லா தூள் நல்லா வேவிட்டு ஆ
ம் நல்ல சூடு வந்தத்த காப்பியும் கொஞ்சம் சுண்டுட்டு சுண்ணத்தை இழுப்பு வரும்.
ஆ
காப்பியும் கொஞ்சம் சுண்டுட்டு.
ரொம்ப சுண்ட வேண்டாம், சக்கரை வந்துரு. போதும், எடுத்து ரோடு. தண்ணி கொதிச்சிருச்சுல்ல, ஊற்றி கொண்டா குடிக்கலாம்.
சக்கரை வந்துடும்.
கொஞ்சம் இப்போ நல்லா சூடு பண்ணு, குளிருக்கு சொன்னால் சூடாக இருந்தால் நல்லா இருக்கு.
உனக்கு ஆத்தாதே கொடுக்குறேன், ஆத்தாதே கொடுக்குறேன்.
எது ஆத்தாதி விடுக்கிறியா?
இந்தா,
ஆற வாரம் நெடு.
அப்பதான் உனக்கு சூடு சரியா இருக்கும். ஆத்துனா
அந்தரத்தில் பந்தல் ஒன்று போடவா.
உனக்கு சூடு ஆறி போகும்.
யோ உபனா, அந்தரத்தில் பந்தல் ஒன்று போடவா, நாம் பந்தலுக்கு பந்து விளையாடவா.
உனக்கு ஆத்தி கொடுக்குறேன் வா.
எப்படி பாட்டு?
எனக்கு தெரியல.
சரி கொண்டா, காபி கொண்டா.
இந்தா.
இருக்கிறியா?
ம்
கொண்டா, எடுத்து கொடு. நான் குனிஞ்சா வர முடியாது.
இந்தா. ஆத்துனா நல்லக்குமா, ஆத்துல நல்லக்குமா.
ஆத்துலினா நல்லா இருக்காது தானப்பா, ஆத்துலினா நல்லா இருக்காது தான்.
அதுதான் நான் கேட்டேன், ஆத்தி கொடுத்துட்டேன்னு. ஆத்தி கொடுத்துட்டா?
வேண்டாம், சூடாகவே இருக்கு, நல்லா இருக்குது.
ம்
கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் அதிகம், தூள் கொஞ்சம் கம்மி.
ம் அதான் சரியா இருக்குன்னு.
பாட்டுனுக்கு ஒரு கிளாஸ் வச்சிரியா?
ஆ
ஆ கொண்டு போய் குடிப்பா, கழிப்பு குடி, குடிக்கிட்டு சூடாக இருப்பா, குளிருக்கு நடுங்கிட்டு கிடப்பாப்புல. எப்படி நம்ம மாளிகை தோழர்?
ஆ
இதாங்க ராத்திரி பூரா இங்கே தான் தூங்கிட்டு இருந்தோம்.
ஆ
நடுப்பாங்காடுங்க. இதான் forest லைனு, ரொம்ப பக்கம். ஒரு என்ன ஒரு 5 மீட்ரு கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதான் forest லைனு. எல்லா விலங்கும் வரும். ஆனால் நேற்று எதையும் காணோம். காலை சுற்றியுமே அதை இதையும் வச்சதுனால, பட்டாசு கிட்டாசு வெடிச்சதுனால ஒன்றும் வரல. நல்ல தூக்கம். என்ன கணாத்தான் ரொம்ப ஜாஸ்தி. ரொம்ப கெட்ட கெட்ட கனாவே பொம்பளை கனாவே வருதுங்க தோழர்.
அது இனிமேல் கணம் வராது,
என்ன பண்ணுறது?
இன்னும் கணம் வராது. நாம் சொல்லட்டுமல்ல, இன்னும் வராது.
ஆ வராது.
கணம் ஏன் சோழ
சூப்பர் வா, அருமையாக இருக்குதியா டீ. கலாஸ் எடுத்து வந்துடுற, நீ போ.
நீ வீசிட்டு வந்துடுவ, நாயை போட்டு அப்படி தொலைக்கிற கலசில் கொடுத்துக்கலாம்.
கலாஸ் எடுத்து வந்துடுறேன், நீ பத்திரமா போ. தாத்தன் கொண்டு சூடாக கூட, நான் வந்துடுறேன்.
ஆ ஆ நீ வந்துடுவேன், நான் கொடுத்துடுவேன்.
ஆ ம் எடுத்து வந்துடு, எடுத்துட்டு வந்துடு போ.
கலாசு எடுத்து நான் வீசிட்டு வந்துடுறேன். ஆ நீ வீசிடுவேன், ஆகாது, நீ வீசாதான்.
பார்த்து போ. காலங்காத்தால பாம்பு கீம்பு தடத்தில் கிடக்கு பொலியில்.
குப்பனா, பாட்டுன்னு காப்பி கொடுத்தியா? ஏன்
எல்லாச்சும்
கிளாஸ் அங்கேயே வீசிட்டு வந்துட்டேன்,
அதான் அப்புறம் நாய் தூக்கி போயிட்டா, இருக்கு நாய் தூக்கி போயிடும்.
மறந்துட்டு வந்துட்டு குப்பனா.
என்னென்ன மறந்துட்டு வந்த அப்புறம் அது தூக்கி போயிடும். அங்கே நாய் தூக்கி போயிடும். ஆள் ஆள் தூக்கி போவாங்க, அப்புறம் நாய் தூக்கி போயிடும்.
நாயும் தூக்காது நரியும் தூக்காது. இன்னைக்கு சாணி வரைக்கும் தண்ணியும் போ.
அதான் நீ சொல்ற தூக்காதுன்னு எல்லாம் தூக்கின்னு போயிடும். நம்மளுக்கு அப்புறம்
எங்கேயோ ஒரு அரை கட்டு பீடி இருந்தது காணும் ஐயா.
நல்லா பாரு, அங்கே இருக்கும். நான் எடுக்கிறது அங்கே இருக்கும், நான் தொடவே இல்லை.
தொடவே இல்லையா?
நீ கொடுக்கலையே அப்புறம் தீர்ந்து போச்சு தீர்ந்து போச்சுன்னு கொடுத்தியா?
மீனை இங்கேயே வச்சுட்டு அப்படியா?
நான் பார்க்கல மீனை. ராஜனா
இதே காலங்காத்தால பேசிட்டே கிடக்குறேன்.
இல்லை, ராஜானி வேலையை பார்த்தா சரி, என்ன வேலை நீங்கள் பார்த்துங்க, நான் பார்க்க மாட்டேன்னு போயிடும்.
மீனை பாரு, இங்கேயே வச்சுட்டு அப்புறம் மீனை மீன் மீன்
ஓ அது எப்படி கடந்து போகுதுன்னு.
ஜம்முனுக்கு குப்பனா,
ஜம்முன்னு போ.
சூப்பராக இருக்குது போ. இதை வந்து என்ன பண்ண தெரியுமா?
ஆ
சுடவெல்லாம் வைக்கக்கூடாது.
ஆ
சூடுவெல்லாம் பண்ணாம நல்லா போகு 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 போகுன்னு இந்த ரேஷன் அரிசி சோத்தாக்கி சூடாக சோறு வச்சு இந்த ஆறுனு மீன் குழம்பு 2 மீன் எடுத்து வச்சு அந்த குழம்போட பிசைஞ்சு தின்னோம்னா ஆலியா பட்டு வந்து கனவுல இல்லை, நேர்லேயே நமக்கு அம்மங்காட்டுக்கு வந்துடுவான்.
ஆமாம் ஆமாம், சூடு பண்ணி தான் தின்னு. ம் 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 அதை நீ சூடு பண்ணி தின்னுன.
சூடு பண்ணி நாம எல்லாம் சாப்பிடலாம்.
அதான் எல்லாம் சூடு பண்ணி என்ன நேற்று தின்னு கொஞ்சம் தின்னலாம் நம்ம.
இந்த சட்டை வேறு பிட்டு நிற்குது, இல்லை கழட்டி போட்டோம்னா எங்கேயோ எங்கள் பையன் சட்டை எடுத்து போட்டு வந்துட்டு நாட்டுக்குது.
ம் ம் அது அப்படித்தான் போடணும்.
பார்த்து மாட்டேங்குது.
சரி போகலாம்.
தண்ணி எடுக்கல,
தண்ணி அப்புறம் வந்து எடுத்துக்கலாம், போயிட்டு வந்துடலாம்.
அதுக்குள்ள போயிட்டு வந்துடலாமா?
ஆ
சரி, அரிசி கொலை வைக்க சொல்லிடு.
அதெல்லாம் பற்றி வச்சிருவா அப்படி.
சரி ரைட், சரி போயிட்டே வந்துடலாமா?
நான் போயிட்டு வந்துடலாம் சீக்கிரம்.
சரி ரைட், நான் சட்டையை மாற்றிக்கிட்டா?
மாற்றிக்க. நானும் சொல்லிட்டு சாப்பிட்டு மாற்றிக்கிறேன்.
மாற்றி.
ஐயா
ஓய் ஏன் பாட்டா
வரும்போது கொஞ்சம் இட்லி வாங்கி
என்னது
இட்லி இட்லி
இட்லியா
இட்லியா?
ஆ வயிறு நோவுது,
அவர் நோவுது, எதுக்கு அவர் நோவுது?
போகுது.
சரி இரு, வரையில இட்லி கட்டிட்டு சட்னி மட்டும் வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ
மீன் குழம்புக்கு சாப்பிட்டா நல்லா இருக்கு.
எப்படியோ ஒன்று கொண்ட
சரி, பவுத்துல போகுதா?
வயிற்றுல போகிறது நிறுத்து, வயிற்றுல போகுதுப்பா.
சரி இப்போ வர இட்லி வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ
சரி ரைட், உனக்கு அதான் சொன்னபடி கேக்கு, அதே வாங்கிட்டு வந்துடுறேன்.
வர இட்லி
வேட்டியை கட்டிக்கிட்டுமா பேண்ட் போட்டுக்கிட்டாயா?
ஏதோ ஒன்று போட்டுதான்.
நம்ம அம்மனத்தோட போனாலும் இந்த பாங்காட்டுக்குள்ள யாரு கேட்குறாங்க நம்மள?
யாரு கேட்பறல.
எங்கே ஒரு அரை பீடி கேட்டு வச்சிருந்தா காணாம கூப்பினா
அது எங்க அப்ப நாங்க பாக்குறோம்.
பார்க்கலையா?
கொண்டா ராஜா, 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 வீடு பத்து வச்சு கொண்டா.
பூரா சாம்பலை எக்கருங்க வேறு ஒரே நாள்ல வேட்டி எப்படி ஆகி போச்சு. ஓய் பீடி இப்ப காணும் ஐயா,
அது தலைவலியில் ஐயா, தலைவலியப்பா.
தலை வலிக்குதான். வேட்டி நல்லா உருட்டி கட்டிக்கிறேன். பாங்காட்டுக்கு நடக்கிறதுக்கு அப்பதான் சௌரியமா இருக்கு.
நீ அப்படியெல்லாம் கறி எடுத்து வந்து கொடுக்கறது தானே. என்ன நீ அப்படியெல்லாம் ஏமாத்தினா கறி கொண்டு கொடுக்காது.
கலந்து கழுவு
என்ன ஏமாத்துறது?
ஆறு காரி எனக்கு
பவுர் வலிக்குதுங்குத. சரி இரு, போய் இட்லி வாங்கிட்டு வந்துடுறோம்.
ஆ
இப்பதான் நடக்குறியா?
வயிற்றுல போகிறது நிற்கிற மாதிரி மாத்திரை வாங்கணுமா? வயிற்றுலேயே போகுது.
சரி போலாமா கூப்பிடா?
போகலான்னு எங்கே லிங்கி போயிட்டு வேறு காணும்.
சரி இப்போ இந்த கட்டப்பைய ஒன்று எடுத்துக்கோ.
இல்லை அங்கேயே வாங்கிக்கலான்னு
அங்கே எத்தனை தடவை 50 50 கொடுத்து வாங்கிட்டு இருக்குது. 50க்கு நான் இப்போ ஏதோ பீடி கீட்டு ரெண்டு கட்டுவாங்களா?
வாங்கலாம். அப்புறம் இங்கே எங்கன்னா எல்லாம் பூரா கிழிஞ்சு போச்சு.
இது என்ன இப்போ 8 ரூபாய் மீன் இப்போ எடுத்து வந்த கட்டப்பைய இருக்குது இல்லை, நேற்று வாங்கிட்டு வந்தேன்ல, நேற்று 40 ரூபா போட்டு வாங்கிட்டு வந்தேன்.
அங்கே கிழிஞ்சு கிழிஞ்சு அது வீசி கிடக்குது. அதெல்லாம் வீசி. சரி காசு போயிட்டு வந்தாரு இது
காசு எடுத்து நீ என்ன ரூபா இருக்கும்?
அதெல்லாம் விழுந்துரு. இது
இது என்ன ஓட்ட பட்ஜெட்டாயிரம் போட்டு வேட்டி கட்டு நல்லா.
அது வேட்டி காணுன்னு தொலைன்னு கிடக்குன்னு தெரியலண்ணா. அதே ஒரு நாள் என்ன பண்ணி பாங்கட்டில் ஒரு கல்லை பூச்சி பரட்டி போடலாம் போட்டு சீரத்துக்குன்னு இப்படி பரட்டினேன்.
ம் ஆ
குஞ்சு இப்படி எடுத்து புறம்னு பின்னால் அப்படி கிழிஞ்சிட்டார். ஒரு அநியாயம்.
ஆ தாயரா தாயிரத்துலேருந்து அநியாயமா?
அதெல்லாம் அநியாயம் தானே. ஆ ஆ
ரைட், சட்டம் நல்லா தான் இருக்குது. யோ ஆமாம் அண்ணா, அங்கே துண்டு எடுத்து வந்துட்டேன்.
ஆ எட்டு வண்டி அப்புறம் நான் எட்டுவா.
இல்லை இல்லை துண்டு எடுத்துகிட்டு வரல, அங்கே சாலைக்குள்ளேயே கிடக்குது.
ஆ சொல்லு சொல்லு, நான் கலாசு போட சொல்ல
அதை எடுத்துட்டு வா, துண்டு எடுத்துட்டு வா,
சொன்ன தேட்டு மாதிரி இன்னும் விட்டு வந்துடுவேன்.
எடுத்துட்டு வா,
அதான் என்னன்னு சொல்ல.
வா வா. அது துண்டு மட்டும் எடுத்துட்டு வந்துரு. பாயெல்லாம் அப்படி விட்டு ராத்திரி படுக்கணும்ல, ஒரு ராத்திரி போட்டு அப்புறம் படுத்துக்கலாம். மட்டிக்கு எடுத்துட்டு வராது, மட்டும் ராத்திரி எடுத்துட்டு போகணும்.
அதான் வச்சு படிக்கல வச்சு வேண்டாமா?
படுக்கையா
வச்சு வைக்கணுமல்ல.
சுருட்டி வச்சுட்டு வா.
அதான்.
நாம் பந்தலுக்குள் பந்து விளையாடவா. பார்த்தா ஜம்முனுக்கு. சரி, கிளம்பலாமா?
ஆ.
செருப்பு கால் ஊற கட்டையேறி காயமாகுதுன்னு.
ஆமாம், முள்ளு போட்டுக்கா, முள்ளுக்கு சேர் போட்டு.
எடுத்துடு. வேட்டி வேட்டி கேட்டே.
வேட்டி எங்கே சேம் வச்சா? வேட்டி கொண்டா.
போ வேட்டி.
எங்க வேட்டிங்க?
எங்கே வச்சா அன்னைக்கு தப்பின் மாதிரி வேட்டி?
யாருக்கும் பாரு அங்க.
எங்களுக்கு தெரியல. நம்ம வேட்டில் கிளச்சாட்டில் போகணும். இப்படி இப்படி காப்பி கடைக்கு போகவே கூடாது. கடைக்கு எல்லாம் இப்படி போகக்கூடாது. ஏன்னா இல்லை, அதுக்காக சொல்லி சாமி.
ஆமாம், புது மாப்பிள்ளையாட்டு போகணும். அப்புறம்
இப்போ இப்படியெல்லாம் போனால் அசிங்கம் இல்லையாண்ணா?
வேட்டி எங்க வச்ச?
கொஞ்சம் போனால் அசிங்கம் இல்லையா?
சரி, போட்டுட்டா.
அம்மா இருந்தாலும் டிராயர் ஊத்துறது. அம்மா போய் எங்காச்சும் போயிட்டா தான் இப்படி தொல்லை இருந்ததுனால.
போய் எங்க பேண்ட் வச்சுக்கிற பாரு நீ.
என்ன பண்ணுறதா?
எங்க வச்ச? காணமே வேட்டி எங்க வச்ச?
வேட்டி லுங்கி வேட்டி ஒன்று கிடந்தது, கொடு.
இது ஒன்று வேட்டி.
அதெல்லாம் இல்ல. நீ
அண்ணா, சீ பொண்ணு கொடுண்ணா, தலை சீவிக்கிறேன்.
ஆ?
இப்பங்களாண்ணா.
எல்லாம் பஸ்ஸில் போகிற காரங்க கேர் மாட்டு பிள்ளைங்கெல்லாம் பார்ப்பாங்க, கொஞ்சம் அழகாக போகணும்.
அது இங்க இல்ல, எங்க வச்ச நீ? போ.
அந்த அவங்களோட லுங்கிவே கொடுண்ணா. இது எப்படி இப்போ டயரோட வரும் அப்படியா அங்கே?
இந்த போட.
வேட்டி எங்க இல்ல?
இல்லண்ணா, நான் ஒரு வேட்டி தப்பி வச்சிருந்தேன்.
நான்
தப்பி வச்சிருந்தேன், ஒரு வேட்டி காணும்.
எப்படி காணாத போய் நெப்புற செஞ்சுட்டு
எப்படி போயிட்டு.
கட்டு கட்டு. சரிண்ணா, அரிசிக்கு சோத்துக்கு மட்டும் ஒலை வச்சிரு, வந்துடுறோம்.
ஆ ஆ ஆமாம், உடனே வந்துருங்க.
ஒலை வச்சிரு, வந்துடுறோம். சோத்துக்கு ஒலை வச்சு நாங்கள் போனா வந்தோன்னா நொடியாந்துருவோம்.
ராஜா நிறுத்தி.
ஓய், அது வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ, மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவியா? வாங்கிட்டு வந்துடுறேன். சரி, போலாமாண்ணா?
ம், போனோன்னு வீடு குடிச்சுக்காண்ணா.
சரி, நட நட போகலாம்.
வீடு குடிச்சுக்கா.
வீடு எல்லாம் இல்லை, நட.
சரி, ஆ, இந்த அந்த பையன்
நீ வச்சுக்கா. எங்க சார்ஜ் இல்லைங்க?
அது ஒன்று.
குடி. அது என்னது? ஓ, பீடி வச்சுட்டே இல்லைங்கிற மாதிரி நீங்க
இல்லைண்ணா, பீடி இல்லைண்ணா. அதான் நீ அன்னைக்கு ராத்தி கேட்டதுக்கு நொல்லன்ட்டு நீ
என்ன லொல்லை என்ன? நல்லா
ராத்தி கேட்டதுக்கு இல்லைன்ட்டு. ஏ நாய் சோறு ஓட்டுறியோ?
ஆ.
தண்ணி வேணாம், வானமத்த தண்ணி வந்துடுது.
ஆ.
ஆ?
மழை வந்து.
ஆ. தண்ணி வந்துடுது. இதான் நான் பீடி வச்சுட்டு கொஞ்சம் வெளிக்கு போயிட்டு வந்துட்டா.
ஆ. போ போ.
ஆ?
ம்.
சிறுத்து கிறுத்து வந்துருதுண்ணா.
ஒன்றுமே வர்றதில்லைங்க.